கணேஷ்ராஜா அவர்களுக்கு நமது பொருளாளர் பொன்னாடை போர்த்துவார்.
அப்ப எக்கோ வந்துட்டே இருக்கு.
EV Ganesh Babu.
அந்த பக்கம் திருப்பி
நண்பரும் நடிகருமான சம்பத் சார் அவர்களுக்கு ஜாயின்ட் செக்ரட்டரி ஏகமோகன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். ஏடி நாவலன் அவர்களுக்கு RK Kannan அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். அந்த சென்ற சாய்ராம் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். அடுத்தபடியாக நமது பொருளாளர் சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டில் ஒரு புது முயற்சி. EV Ganesh Babu அவர்கள் முதல்ல நண்பர் அவர், அப்புறம் மெம்பரு. என்னோட சிவகாசி படத்தில் விஜய் சாரோட ஃப்ரெண்டாக நடிச்சிருந்தார். அப்புறம் பழனியில் திருத்தணி எல்லா படமும் நடிகராக இருந்தார். சினிமாவை நேசிக்கக்கூடியவர். ரொம்ப தீவிரமாக சினிமாவிலே வேற தெரியாதவருக்கு சினிமாவிலேயே கடந்து அதிலேயே வாழ்கிறவர். ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா இயக்குனராக அவருடைய பரிமாண வளர்ச்சி. ஆமாம், அதில் வந்து இந்த படம் வந்து பாராட்டப்படுவதுன்னா தயாரிப்பாளர் இவர் தான், இயக்குனர் இவர் தான். கொஞ்சம் கூட வியாபார நோக்கம் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு கலையை நேசித்து ஒரு கலைத்தன்மையோடு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. எல்லாரும் அதை உணர்ந்திருப்பீங்க. நம்ம எடிட்டர் லெனின் சார் அவர்கள் அவரோட கதை, திரைக்கதை, வசனம், அந்த கண்டென்ட் பிடிச்சி போய் துளி கூட அந்த வியாபாரத்தன்மை இல்லாமல் நல்ல சினிமா கொடுக்கணும், ஒரு ஒரு புது விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் தான். வெறும் இயக்குனரை மட்டும்தான் கூட சரி ஏதோ படம் கிடைச்ச வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு படம் பண்ணியிருக்கலாம். தயாரிப்பாளர் உரை அப்படிங்கும்போது இது பெரிய ஒரு மிகப்பெரிய முயற்சி, ஒரு தைரியமான முயற்சி.
kattil ரொம்ப ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி படங்களுக்கு நிறைய போராட்டங்கள் வரும் நம்ம தமிழ் திரையுலகில். 2-3 ரிலீஸ் தள்ளி போச்சு. ஒரு புயல் மழை ஒரு காரணம், அதுக்கு முன்னாடி கொரோனா காரணம். இப்போ ரிலீஸ் ஆகி நல்ல பேர் வரல. கட்டிலாம் இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரு. அதே ஒரு இது ஒரு ஒரு சவால். இந்த மாதிரி கதையெல்லாம் ஒரே விஷயம் தானே, kattil பற்றி முழுக்க முழுக்க அதே வச்சு ஃபுல் படம் பண்ணுறங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். நான் கூட யோசித்தேன் என்ன பண்ணணும், ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அந்த ஒரு உணர்வு பூரா போயிட்டே இருக்கிறத விட எங்கேயுமே நமக்கு போர் அடிக்கும். அது மிகப்பெரிய வெற்றி. இந்த படத்தில் வந்து ஒரு டைட்டில் போட்டிருந்தாரு, 3 தலைமுறையாக இவி கணேஷ் பாபு நடிக்கிறாருன்ட்டு. 5-6 தலைமுறையாக kattil நடிச்சிருக்கு. kattil தான் இதில் ஹீரோ. ஆமாம், அதுதான் ஹீரோ, அவங்க தான் ஹீரோயின். இந்த மாதிரி கட்டல் எடுத்து ஒரு சவாலான ஒரு முயற்சியை மேற்கொண்டு இன்னைக்கு நல்ல ஒரு பேர் எடுத்திருக்கிற கணேஷ் பாபுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் எல்லாமே நம்ம கம்யூனிட்டிஸ் தான். சம்பத்து. ஆமாம், சம்பத்து வந்து என்னோட ஆரம்ப படங்கள்ல சரியாக பயன்படுத்தலை. மற்றவங்க அவர் பார்க்கும்போது தான் நம்ம அவர் சரியாக பயன்படுத்தலைங்கிற ஒரு எனக்கு குற்ற உணர்வு வரும். திருப்பாச்சினா ஒரு 2 வருஷம் அப்படி யாருமே வந்துட்டு அதோட ஒரு திறமை காட்டியிருப்பாரு. எல்லா படமும் அப்படியே பயன்படுத்தினேன். இவர் பார்க்கும்போது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும், நல்ல நடிகனை போட்டு நம்ம இது பண்ணுறோம், அடுத்த படம் ஆரம்பிச்சா பண்ணுவோம், ஆரம்பிப்போம் கண்டிப்பாக. ஒரு படத்தை பற்றி நம்ம கணேஷ் பாபு அனுபவங்களை பகிர்ந்துக்குவார்.
நம்மளுடைய தாய் வீடு மாதிரி இயக்குனர் சங்கம். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இல்லாத கனவுகளா உங்க அப்படியே உள்ள பெரிய ஒரு எரிமலையே இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து உள்ளுக்குள்ள ஒரு உங்களுடைய படைப்பாற்றலை ஒரு எரிமலையாக உள்ள அடக்கிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்துறதுக்கான தருணங்களை நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் ஒரு ஓரமாக ஒரு துளியாக தான் நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். டேரக்டர் பேரரசு சார் வந்து இப்போ சொன்னாங்களா, சம்பத் சாருக்கு வந்து ஒரு சின்னதாக தான் கொடுத்தேன் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு. ஆனால் சம்பத் சார் நான்லாம் நடிப்புக்கு வாய்ப்பு தேடி அலைஞ்ச போது பேரரசு சார் கொடுத்த அந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதுதான் உயிர் தண்ணி. அந்த அந்த உயிர் தண்ணி அந்த தொண்டையில் அந்த தண்ணி நனையலைன்னா உயிர் போயிருக்கும். அன்னைக்கு பேரரசு சார்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க கமர்ஷியல் டேரக்டர் அப்படின்னு. எனக்கு கமர்ஷியல் டேரக்டர் தான் ரொம்ப பிடிக்கும். கமர்ஷியல் டேரக்டர் நான் இந்த படம் ஆர்ட் ஃபிலிமாக இருந்தாலும் கூட நான் நிறைய ஆர்ட் ஃபிலிம் டேரக்டர் நடிச்சிருக்கேன், கமர்ஷியல் டேரக்டர் நடிச்சிருக்கேன். ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடியவங்க கமர்ஷியல் டேரக்டர் தான். கமர்ஷியல் படம் பண்ணுறது தான் பெரிய கஷ்டம். ஸோ அந்த வகையில் இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் திருப்பாச்சிக்கான தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குது. செங்கல்பட்டு தாண்டி கன்னியாகுமரி வரைக்கும் திருப்பாச்சிக்கான ரசிகர்கள் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரொம்ப பேரரசரை வந்து ஆர்கே சுப்பிரமணிய சார், எல்லாருமே, ரவிமரியா, ரமேஷ் கண்ணா சார், டிகே சார், இப்படி நிறைய எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து பெங்களூர் இன்னோவேட்டிவ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் best South Indian movie award வாங்குறதுக்கு காரணமாக இருந்தவங்க. அந்த நன்றி உணர்ச்சியாக இருக்கிறது. ரொம்ப எல்லாருக்குமே இங்கே இருக்க எல்லாருமே அம்மாவன் சார்லேருந்து நண்பர் அவங்கெல்லாம் வந்து இயக்குனர் சங்கத்துக்கே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க. எல்லாரையுமே சொல்லணும். ஆக்சுவலி 25 வருஷமாக சினிமா துறையில் இருக்கேன். பாரதி திரைப்படத்துக்கு தான் முத முத நடிகை நான் வந்தேன். நடிக்கிற படங்களில் சும்மா ஓரமாக சேரை போட்டு உட்காந்துராம ஒரு ஓடி ஆடி தேட்டருக்கு எல்லா வேலையும் செஞ்சு அப்படி பழகிய வந்ததில் தான் வந்து படம் டைரக்ஷன் பண்ணி இப்போ ரெண்டாவது படம் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறேன். நிறைய பேர் இன்டர்வியூவில் பார்த்தப்ப சொன்னாங்க, நிறைய பேர் நான் அழுதுட்டேன் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க, என்னோட லைஃப்பை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, உங்கள் லைஃப்பை படமாக எடுத்தீங்களா அப்படின்னு மாதிரி சொல்லி சொன்னாங்க. இந்த படம் முடியும் போது நிச்சயமாக இந்த படத்தில் ஏதாவது ஒரு சீனாவது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்திருப்போம். நிறையா பேசணும்னு தோணுது, இருந்தாலும் நம்ம ஃபேமிலி தான் நீங்கள். ஸோ உங்களுடைய ஒரு பிரதிநிதியாக தான் நான் அந்த மேடையில் நிற்கிறேன். ரொம்ப நன்றி. சினிமாவில் உங்களுக்கு தெரியாத நியாயம் இல்லை, தர்மம் இல்லை. அதை தாண்டி இப்படி ஒரு படத்தை நம்ம இன்னைக்கு சூழ்நிலையில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் இயக்குனர் சங்கத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பெரும்பாலான படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து ஸ்ரீகாந்த் தேவா. இந்த படத்துக்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அதோட அவருக்கு நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்த டைரக்டர் அவர். அதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சம்பத் சார்.
ஒரு வார்த்தை சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். சார் திரும்ப ஞாபகப்படுத்துறாங்க, மன்னிக்கணும். ஒரு ஆந்தாலஜி மூவி, ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று, கருவறை அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம். அதுவும் என்னுடைய மனைவிக்கு நடந்தது தான். அன்வான்ட் ப்ரெக்னன்சி. அதாவது வரும் நம்ம வந்து இந்த படத்தும் போது அந்த படத்தை சொல்கிறேன்னு, ஏன்னா சாரு ஞாபகப்படுத்திட்டாங்க, உணர்ச்சியை தூண்டிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலி என்னன்னா, கல்யாணம் ஆனோன்னு நமக்கு முதல் குழந்தை பிறந்துரும். ரெண்டாவது குழந்தைக்கு வந்து நம்ம வந்து டைரக்டர் ஆனோன்னு பெற்றுக்கலாம், இல்லை படம் ஹிட் ஆனோன்னு பெற்றுக்கலாம். ஒரு ஹிட்டு படம் கொடுத்தோன்னா இது இப்போ குழந்தை ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம், ஏதாவது ஒரு செட்டில் ஆகிடுவோம், ஒரு வருமானம் வரும்னு ரெண்டாவது குழந்தைய வந்து தேக்குவோம். முதல் குழந்தை எப்படியும் நான் பெற்றுக்குவோம், ரெண்டாவது குழந்தைய தேக்குவோம்ல. அப்போ வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம பாதுகாப்பாக தான் இருப்போம், எல்லா இதையும் பயன்படுத்திக்கிட்டு தான் பாதுகாப்பாக இருப்போம். அதையும் மீறி நம்முடைய மனைவி கர்ப்பம் ஆகிட்டா அந்த பொருளாதார சூழ்நிலையில மனைவியை வந்து நம்ம வந்து கர்ப்பத்தை கலைச்சுன்னு சொல்லும்போது அவள் எவ்வளோ தவிப்பா, அவ வந்து சரின்னு சொல்லிட்டா கூட நம்ம எவ்வளோ தவிப்போம். அந்த அந்த ரெண்டாங்கட்டியான ஒரு சூழ்நிலையை வச்சு தான் ஒரு கருவறைன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நான் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு பண்ணி எடுத்திருந்தேன். அது வந்து நேஷ்னல் அவார்டு 2021 சென்சார். போன வருஷம் அதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா சாருக்கு சிறந்த இசைப்பாளருக்கான நேஷனல் அவார்டு. நான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அப்ளை பண்ணேன். எனக்கே 5 டிபார்ட்மெண்ட், கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, இயக்கம் அப்ளை பண்ணேன். கேமராமேனுக்கு அப்ளை பண்ணேன், ஹீரோயினுக்கு அப்ளை பண்ணேன், எல்லாம் பண்ணேன். 8 தேசிய விருது. நான் ஒரு 20 வருஷமா நான் எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம் நேஷனல் அவார்டுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். 20 வருஷமா அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போதான் முத முத என்னுடைய இதுக்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா சாருக்கு தேசிய விருது, ஜனாதிபதி விருது கிடைச்சிது. அந்த மகிழ்ச்சியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி. நன்றி.